ஒரு கம்பெனியில ஒரு குறிக்கப்பட்ட வேலையாள் ஒரு ரூமுக்குள்ள இருந்து பீடி குடிச்சிட்டு இருக்கிறான், சிகரெட் குடிச்சிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க. அவன் புகை புகையா விட்டுட்டு இருக்க நேரத்துல திடீர்னு அவனுடைய பாஸ் முதலாளி உள்ள வந்துடுறாரு. வந்த உடனே, சார் வெரி சாரி சார், உடனே பீடியை சிகரெட்டை கீழே போட்டு நடுங்கிக்கிட்டு போய், பிளீஸ் மன்னிச்சுக்கோங்க சார், மன்னிச்சுக்கோங்க சார், இனிமேல் நான் தப்பு செய்ய மாட்டேன் சார், பிளீஸ் இனிமேல் இப்படி செய்ய மாட்டேன் சார். பாஸ் பார்க்குறார், ஓகே லீவ் it, விட்டுரு அப்படின்னு சொல்லி டக் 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 நடந்து போயிடுறார். அவர் போன உடனே திருப்பி பீடி எடுத்து போனா போறாரு, அப்படி குடிக்கிறான். அர்த்தம் என்ன? அதுவரையும் நடுங்கினது, முதலாளியை பார்த்தது, கண்ணில் கண்ணீர் வந்தது, நான் செய்ய மாட்டேன் சொன்னது, இதெல்லாம் மாய. ஆனா ஏன் தெரியுமா இவன் ஏன் தெரியுமா அழுதான்? தான் முதலாளிக்கு முன்னால எஜமானுக்கு முன்னால கையும் களவுமா பிடிக்கப்பட்டனேங்கிறதுக்கு தான் அழுதானே ஒழிய, இந்த கம்பெனி குரோதமா, என் முதலாளி குரோதமா, நான் துரோகம் பண்ணினேனேங்கிற அந்த உணர்வு கிடையாது. பிரியமானவர்களே, அநேக நேரங்கள்ல நம்ம பாவ அறிக்கை பண்ணி அழுகிறதுக்கு காரணம் நம்ம பிடிபட்டோமே, என் பிரதருக்கு தெரிஞ்சிச்சு, என் மனைவிக்கு தெரிஞ்சிச்சு, என் பிள்ளைக்கு தெரிஞ்சிருச்சு, எங்க குறிக்கப்பட்டதான ஊழியக்காரங்க தெரிஞ்சிச்சு, அதுக்கு தான் நம்ம அழுகிறோம். பைபிள் இதை வெறுக்குது.